அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to அம்மா சமையல். அம்மா இன்றைக்கி உங்களுக்கு இந்த கடல் பாசின்னு சொல்லும் பார்த்தீங்களா, அந்த கடல் பாசியை வச்சு ஒரு புது வித ரெசிபி உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். ஒரு பாக்கெட்டு கடல் பாசி வாங்கியிருக்காம அதை இப்போ நம்ம வெட்டி இதை வெளியே எடுத்துக்கலாம். அதை கொஞ்சம் வெட்டி போட்டுக்கிடுங்க. கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்படியே நம்ம கொஞ்சம் நேரம் கிண்டிட்டு இருந்தோமாக்கும் இது நல்லா வெந்து குளு குளுன்னு ஆயிரும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் கரைஞ்சி ஒன்றும் இல்லாமல் குளு குளுன்னு ஆயிரும். பாருங்கள், இதுலேயே தண்ணி ஊற்றாத பால், கட்டியான பால் ஒரு அரை கிண்ணம் வச்சுருக்கேன். அதை நம்ம அதில் ஊற்றிக்கலாம். இது அப்படியே நல்லா கொதிக்க விட்டு நல்லா கிண்டிட்டோம்னா அது இதுவும் சேர்ந்து நல்லா வெந்து நம்மளுக்கு குளு குளுன்னு நல்ல ஒரு இது கிடச்சிரும். பார்த்திங்களா, நல்லா கொதித்து வருது. இப்படியே நம்ம கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருப்போம். இப்போ எல்லாமே கரைஞ்சி நல்லா ஆகிட்டு பார்த்தீங்களா. இதுக்கு தகுந்த மாதிரி சீனி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா காய்ச்சி முடிஞ்சிட்டு இப்போ நம்ம இப்படியே இறக்கி நல்லா கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். இப்படியே இறக்கிடலாம் நம்ம. இப்போ நம்ம காய்ச்சி வச்சது அப்படியே ஆறட்டும். பாருங்கள், 2 ஆரஞ்சு பழம். இந்த ஆரஞ்சு பழத்தை அம்மா இப்போ உரித்து 2 எடுத்துக்கிடுதேன். பாருங்கள், 2 ஆரஞ்சு பழம் அம்மா உரித்து வச்சுருக்கேன். இந்த 2 ஆரஞ்சு பழத்தையும் இப்படி ஒரு குச்சி இருந்தால் எடுத்துக்கிடுங்க. அதை வச்சு அப்படியே நடுவில் குத்துங்க. இது அங்கே மாதிரி போயிடும். இதையும் அப்படியே ரெண்டையும் ஒன்றா குத்திக்கிடுங்க. நடுவில் குத்திட்டு அப்புறமா இப்படி இந்த பழம் எதில் சேருமோ அப்படி ஒரு கப்பை எடுத்துக்கிடுங்க. இப்படி வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நேராக நம்ம குத்துன பழத்தை அப்படியே நம்ம உள்ளே வச்சுக்கலாம். உள்ளே வச்சுட்டு அப்படியே நடுவில் நிற்கிற மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக உங்களுக்கு எப்படி வைக்க முடியுமோ ஒரு கிளிப்போ இல்லை டேப்போ எதுனாலும் போட்டு ஒட்டிக்கிடுங்க. பாருங்க, இப்படி செல்லோடப்ப எடுத்து அழகாக கொஞ்சம் வெட்டி இப்படி ஒட்டி அது அசையாமல் இருக்கிறதுக்கு இப்படி கொஞ்சம் ஒட்டி வச்சுக்கிடுங்க. மீதி இடம் வச்சுக்கிடுங்க. நம்ம ஊற்றணும்ல, இப்போ நம்ம காய்ச்சிருந்தோம்ல அந்த கடல் பாசி பால்லாம் அதை அப்படியே நம்ம அதில் ஊற்றிடலாம். உங்களுக்கு எந்த கப்புக்கு வருமோ அதுக்கு வச்சு ஊற்றிக்கிடுங்க. இப்போ நம்ம ஊற்றுனதுக்கு அப்புறமா இந்த கரையும் வச்சு ஒரு டேப் வச்சு அப்படியே அசையாமல் இருக்கிறதுக்கு ஒட்டிடுங்க. இப்போ இப்படியே கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம ஃப்ரிட்ஜில் கொண்டு 1 மணி நேரம் வச்சு நம்ம எடுக்கலாம். காய்ச்சியெல்லாம் ஊற்றி வச்சு அதில் 1 மணி நேரம் ஆகிட்டு இப்போ நம்ம அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா உறைஞ்சிட்டு இதை அப்படியே நம்ம எடுக்கலாம். இப்போ நம்ம அழகாக இப்படி 2 திருக்கு திருக்கிட்டு நம்ம கீழேருந்து தட்டினாலே வந்துடும். அழகான கடல் பாசியில் செஞ்சது. கம்பி அப்படியே உருவிடலாம். இப்போ நம்ம இதை நல்லா துண்டு துண்டாக வெட்டிக்கலாம். கொஞ்சம் ஊற்றும் போது கொஞ்சம் நல்லா ஓரமாக போயிருக்கு. நல்லா கரெக்டாக நடுவில் வர மாதிரி ஊற்றுங்க. அழகாக இருக்கும், பார்க்கறதுக்கும் நல்லாயிருக்கும், நல்லாவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போயிரும் பார்த்துக்கிடுங்க. பாருங்கள், ஒரு பாக்கெட்டு கடல் பாசி தான். அதில் வாங்கி அம்மா இப்படி பால் ஊற்றி கொஞ்சம் காய்ச்சி ஆரஞ்சு பழத்தை உள்ளே வச்சு இப்படி செஞ்சுருக்கேன். இப்போ இதை எடுத்து கடிக்கங்காட்டிலும் அழகாக வலுவலுன்னு நல்லா சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அம்மா செய்த இந்த ஆரஞ்சு புட்டிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.